கரூர் மண்மங்கலம் தாலுகா குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவருக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar போலியான பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுப்பதாக காவல் நிலையத்தில் மற்றும் SP அலுவலகத்தில் பிரகாஷ் புகார் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதால் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த முதன்மை நீதிமன்ற நீதிபதி MR விஜயபாஸ்கரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதனையடுத்து MR Vijayabaskar தலைமறைவானதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவரை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் MR விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் வீடுகளில் இன்று சிபிசிஐடி போலீசார் திடீரென சோதனையில் ஈடுபட்டுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.